வடிவேல் முருகனுக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, ஐயப்ப சுவாமிக்கு, காளி அம்மைக்கு, வெக்காளி அம்மனுக்கு, வெக்காளி அம்மனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, செந்தூர் முருகனுக்கு.
எல்லாம் வல்ல கடவுளின் திருவருளை நோக்கி அருள்மிகு வழிகாட்டும் வாணியப்பாறை கருப்பசாமி பெருங்கருணையும் அருளையும் அறிவுக்குரியதாகவும் ஞானம் மிகுந்ததாகவும் தன் உள்ளத்திலே நினைத்து அன்புடன் இங்கே காத்திருக்கின்ற அனைத்து பக்தர்களுக்கும் ஆங்காங்கே நம்முடைய தெய்வத்தின் பிரதிகளை, தெய்வத்தின் செய்திகளை, இந்த ஆன்மீகத்தின் சுடர் ஒளியை யூடியூப் மூலமாகவும் பல சேனல் வாயிலாகவும் பார்த்தும் தெரிந்தும் நினைத்தும் நம் தெய்வத்தை வழிபட்டு கொண்டிருக்கின்ற அனைத்து பக்தர்களுக்கும் இந்த உலக உயிர்களும் என்னைக்கும் புண்ணியமாக வாழ வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஆன்மீகம் என்பது எல்லா உயிரும் எப்பொழுதும் நலம் நோக்கி வாழ வேண்டும் என்பதற்காக எடுத்துக்கொண்ட ஒரு அருமையான நெறிதான் ஆன்மீகம் என்பது. ஆன்மீகத்துக்குள்ளே ஒரு பெரிய ஒரு பெரிய பேர் ஆறு ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த ஆற்றின் வழியே பல பிரிவுகள் ஓடைகளாகவும் சிறு சிறு நதிகளாகவும் பிரிந்து போனால் எப்படியோ அதுபோல ஆன்மீகம் ஒரு பேர் ஆற்றுக்கு பல சேனல்கள், பல வழிகள் உருவாகி பல ஓடைகளாய் சிறிய நதிகளாய் அப்படி பிரிந்து பல்வேறு வழிகளை வகுத்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறது ஆன்மீக நெறிகள். அதை மதங்கள் என்று சொல்லக்கூடாது, மனம் என்று தான் சொல்ல வேண்டும். மதம் என்பது பகவானை, இறைவனை அடைவதற்குரிய ஒரு மார்க்கம். அதில் யாருடைய வெறியும் யாருடைய உணர்வும் இறைவனால் அங்கீகரிக்கப்படாது. ஆனால் மனிதன் வேண்டுமானால் அதை தலையில தூக்கி வைத்துக் கொண்டு ஆடலாம். அது மட்டும்தான் உண்மை. கடவுள் எந்த மதத்தையும் சாரவில்லை என்பதுதான் நான் கண்ட ஞானத்தில் எனக்கு கிடைத்த விளக்கம். கடவுளுங்கிற சக்தி எந்த மதத்தையும் சாரவில்லை, அதுதான் உண்மை. அதை அடைவதற்காக ஏற்படுத்தி கொண்ட வழிகளை மனிதன் இது நன்னெறி, இது நல்வழி, அது அந்த வழி இந்த வழி என்று சொல்லி பல்வேறு வழிகளை உருவாக்கி கொண்டு மனிதர்களுக்குள்ளே ஒரு புகையை உணர்த்தி கொண்டால் அது மனிதன் இன்னும் பக்குவப்பட வேண்டும் என்பதற்கு காரணம் அதுவே ஆகும். மனிதன் இன்னும் பக்குவப்பட வேண்டும் என்பதுதான் அதனுடைய விளக்கம். ஆன்மீகத்தை பற்றி, ஆன்மீகம் என்றால் என்ன? பக்தியோடு சாமி கும்பிடுவது மட்டும் ஆன்மீகமா? பக்தி வேறு, ஞானம் வேறு. ஆன்மீகம் என்றால் என்ன? பல ஆன்மாக்கள் நலமாக இருப்பதற்காக நம்முடைய ஆத்மாவை இறைவனிடம் ஒப்படைத்து பிரார்த்தனை செய்து கொண்ட நன்னெறிகளுக்கு பெயர்தான் ஆன்மீகம்.
யாரும் கெட்டுப்போக வேண்டும் என்று சாமியிடம் பிரார்த்தனை செய்யவோ, யாரையும் போட்டி பொறாமையோடு இவன் தளர்ந்து விட வேண்டும், தாழ்ந்து விட வேண்டும் என்பதற்காக கடவுளை உடைய நெறியை பயன்படுத்துவதற்கு பேர் ஆன்மீகமே கிடையாது. அது வந்து அவனுடைய மனதில் ஏற்படுகின்ற ஒரு பிளவு என்று தான் சொல்ல முடியும். அதை ஆன்மீக நெறி என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் ஆன்மீகம் என்பது கருணையும் தர்மமும் வாய்ந்தது. எப்படி ஆண்டவனுக்கு குலம், கோத்திரம், சாதி, மதம், பேதம் இல்லையோ, அதுபோல உண்மையான ஆன்மீக நெறி என்பதற்கு வந்து சாதி, மதம், பேதம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அது ஞானத்தை நோக்கி செல்லுகிற பாதை. ஞானத்தை நோக்கி செல்லுகிற ஒரு பாதைக்கு வந்து எந்த பேதமும் வந்து குறுக்கிட போவதே இல்லை. அப்படி குறுக்கிட்டால் அது ஞானத்தின் வழிகளும் இல்லை என்பதுதான் உண்மையாகும். மனிதன் தான் பிறந்து கொண்ட வாஞ்சையின் வாயிலாக பல உணர்வுகளுக்கு மனிதன் கட்டுப்பட்டு விடுகிறான். அப்படி இருக்கும் பொழுது ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய சில பொதுமையான நீதிகளை அவனால் கடைபிடிக்க முடியாது. தான் பிறந்த இனம், தான் பிறந்த மதம், தான் பிறந்த நெறி, தான் பிறந்த குடும்ப கௌரவம், இப்படிப்பட்ட தான் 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 என்ற உணர்வுகள் என்னும் நெறிகளிலிருந்து அவனால் விடுதலை ஆக முடியாது. ஒருத்தர் நம்ம கோயிலுக்கு ஒரு பக்தன், நீண்ட காலமாக பக்தனாக இருந்தான். நாற்பது வயசு ஆகிடுது, எனக்கு கல்யாணம் முடியலை, நான் உங்கள் கோயிலுக்கு வந்துக்கிட்டே இருக்கேன் சாமி, உங்கள் கூட தான் இருக்கேன், ஆனால் எனக்கு கல்யாணம் முடியல, என்கிட்ட வந்தேன். கல்யாணம் தானே உனக்கு முடியணும்? ஆமாம். ஒரு நல்ல குடும்பத்தில் பெண்ணை சொல்லி தான் கல்யாணத்தை முடிச்சுக்காடா. அது எங்கள் வீட்டில் கூட பிறந்தவங்களாம் நிறைய நகை நட்டு போட்டு முடிச்சிருக்காங்க. கவனத்தை திருப்பாதப்பா. எங்கள் என் கூட பிறந்தவங்களாம் நிறைய நகை நட்டு போட்டு முடிச்சிருக்கிறாங்க. நீங்கள் சொல்கிற குடும்பம் ஏழை குடும்பம், என்னால் முடிக்க முடியாதுன்னா நீ என்கிட்ட கேட்ட கேள்வி கல்யாணம் முடிக்கணுங்கிறது தான். இந்த பிறவியில் நீ இவ்வளோ தான் கல்யாணம் முடிச்சு இருக்கணுங்கிறது எனக்கு தெரிஞ்சிருக்கு, நான் சொல்லிட்டேன். நீ அதை ஆனந்தமாக ஏற்றுக்கிட்டா உனக்கு கிடைக்கக்கூடிய செல்வம் கிடைச்சிட்டு போகும். அண்ணன் முடிச்சிருக்கோம்னா அண்ணனுடைய உத்தியோகம் என்ன, உன் உத்தியோகம் என்ன? உன் தம்பி முடிச்சிருக்கான்னா தம்பியுடைய பிஸ்னஸ் என்ன, உன் பிஸ்னஸ் என்ன? உன் சகோதரிகள் முன்னேறிட்டாங்கன்னா அவங்களுடைய மாப்பிள்ளை மாதிரி என்னென்ன உயர்வில் இருக்காங்க, நீ என்ன நிலையில இருக்க, உன் நிலைக்கு இதுதான் கிடைக்கும், இதைத்தான் நீ உணர்ந்து கொள்ளணும்னு சொன்னால் அவன் பகையாகி போயிட்டான். அப்போ அவனுக்கு உண்மையவும் புரிய முடியலை, ஆன்மீகத்தையும் எடுத்துக்கிட முடியலை, ஒரு குரு சொல்லக்கூடிய வார்த்தையில் இருக்கக்கூடிய தத்துவத்தையும் புரிய முடியலை. என்ன, நான் ஒன்றுமே செய்ய மாட்டேன், வேட்டி துண்டு கட்டியிருப்பேன், எனக்கு கோடிக்கணக்கில் நகை போட்டு ஒரு பெண்ணு வேணும் அப்படின்னு ஒருத்தன் சொல்லுதான்னு சொன்னால், உன் குடும்ப கௌரவத்துக்காக தரதுக்கு விரும்புனவன் தானேயா தருவான், விரும்பாதவன் தருவானா? அப்ப நீ பகவான்கிட்ட என்ன கேட்கணும்? இந்த பிறவியில் எனக்கு ஒரு நல்ல மனைவியை கொடுத்து இந்த பிறவியை நிறைவேறதுக்கு எனக்கு உதவி செய்ப்பா, நீ சொல்றதை நான் கேட்டுக்கிட்டேன், எனக்கு நல்ல மணியை கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி நீ வாங்கியிருக்க வேண்டியது தானே. அப்போ அவனுடைய உணர்வுகள் அங்கே பக்குவப்படவில்லை. அப்போ அவன் இஷ்டத்துக்கு தெய்வத்தை இழுக்க நினைக்காம, புரியுதா?
ஒரு ஒரு சித்தர்களை கும்பிட போகிறோம், மெய்யடியார்களை கும்பிட போகிறோம், அறுபத்தி மூணு நாயன்மார்களை கும்பிட போகிறோம். ஒரு காலத்தில் கும்பிடும் பொழுது அறுபத்தி மூணு நாயன்மார்களும் சிவனடியார்கள் என்று நினைத்து எல்லாரும் ஒன்று போல கும்பிட்டோம். இன்னைக்கு திருநீலகண்ட நாயனார் அவர் என்ன ஜாதியில் பிறந்தவர், அந்த குலம் போய் அவரை கும்பிட்டுட்டு இருக்கு. திருஞான சம்பந்தர் என்ன ஜாதியில் பிறந்தவர், அந்த சமுதாயம் போய் கும்பிட்டுக்கிட்டு இருக்கு. அடியார்கள் ஜாதி இல்லை, மதமும் இல்லை, ஒன்றும் இல்லை, கடவுள் ஒருத்தனே பிரதானம் நினைச்சி ஆண்டவனே தஞ்சம் என்று நினைத்து போனவங்க தான் இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும். ஆனால் அவனை கும்பிடுறவன் எப்படி கும்பிட்டுக்கிட்டு இருக்கான்? குலத்தை உணர்த்தி கும்பிட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ பக்குவப்பட வேண்டியவர்கள் இவர்கள் தான். கடவுள்கிட்ட போய் என்னையா ஜாதியை காட்டுத? இறைவன் வந்து எல்லாரையும் வாழ வைப்பதற்காக எடுத்துக்கொண்ட ஒரு பெரும் ஆற்றல், ஒரு பெரும் சக்தி. அந்த சக்திக்கு யார் எவருங்கிற பாதகமுமே கிடையாது. என்ன, காலை வெயிலுக்கு பாதகம் உண்டு. காலை வெயில் பாதகம் உண்டு தெரியுமா? காலையில் சூரியன் இப்படி நேரம் வருவார். சில குண்டு குழியில மலை இடுக்குகள் அந்த ஒளி படாது. காலை வெயிலுக்கு பாதகம் உண்டு, உண்மையா? உச்சி வெயிலுக்கு பாதகம் உண்டா? நடு வெயிலுக்கு எல்லா பக்கமும் பறந்து அந்த ஒளி தெரியும். அந்த மாதிரி எம்பெருமான் இறைவன் எப்படிப்பட்டவன்? உச்சியில் வரக்கூடிய சூரியனை மாதிரி எல்லாருக்கும் பரந்த ஒளியவும் ஞானத்தையும் பரோபகரத்தையும் கொடுக்கின்ற ஒரு மாபெரும் ஒரு பேராற்றல் இறைவன் என்பவன். அந்த சக்தியிட்ட போய் நீ எதுக்கு உன்னுடைய பேதத்தையும் உன்னுடைய மனதையும் போய் நின்றுக்கிட்டு அங்கே போய் அடையாளம் காட்டிக்கிட்டு வணங்குற முறை ஆன்மீகம் அல்ல. அது ஒரு பக்தி, அது ஒரு மாயை. ஆன்மீகத்துக்குள்ள வரக்கூடியவனுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த இந்த சுழற்சிகள் வந்து என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அவர் கடந்து செல்ல வேண்டும். ஒரு சித்தரை போய் கும்பிட்டுக்கிட்டே இருந்தார் ஒருத்தர். ரொம்ப சந்தோஷம். அவர் சித்தர் வழிபாடு உள்ளவர், சித்தர் வழிபாடு உள்ளவருங்கிறத ஊர் முழுக்க தெரிஞ்சாச்சு. சரி சரி கரெக்ட். இன்னொரு சித்தர் ஒரு பூரண சமாதி சமாதி அடைந்தவர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் கோயிலுக்கு நம்ம போவோமா அப்படின்னு அவரை கூப்பிட்டான். இல்லை, நான் இவரை தவிர வேற எங்கேயும் வரமாட்டேன் அப்படின்னார். அப்போ இவர் மேலே இவர் பற்று வைத்திருக்கிறார், பக்தி வைத்திருக்கிறாருங்கிறது ஒரு சரணாகதி தத்துவமாக தெரிஞ்சு போச்சு. ஊடான ஒரு நண்பன் வந்தான். அவர் ஏன் அங்கே வரமாட்டாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டான். ஏன்பா வரமாட்டாருன்னா, அந்த சித்தர் இவங்க இனத்துல பிறந்தவர். யார் இனத்தில் பிறந்தவர்? இவங்க இனத்துல பிறந்தவர். ஆனால் அது இனச்சித்தர். இப்படி போனான். ஆனால் சித்தர் அப்படி இருந்தாரா? அவர் ஜாதியும் மதத்தையும் பணத்தையும் பதவியும் கடந்து பரோபகரமாக பரந்த நிலையில் அவர் ஆத்மாவை வச்சுக்கிட்டாரு. ஆனா இவர் எங்க இனத்துல பிறந்தவர்னு சொல்லிக்கிட்டு இவன் போய் கும்பிட்டுக்கிட்டு அவரை ஒரு சுழற்சிகளை கொண்டு வந்துகிட்டு இருக்கான். இவன் தான் மனிதன். ஆனா மனிதன் அப்படி இருக்கக்கூடாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
தெய்வம் என்ற ஒரு நிலைக்கு, ஞானம் என்ற ஒரு நிலைக்கு வந்துருச்சுன்னா அங்க எல்லாரும் சொந்தம். பகவானுக்கு எல்லாரும் சொந்தம். மெய்யடியாராகிய குருமார்களுக்கு எல்லாரும் சொந்தம். நல்லவன் தீயவன் கெட்டவன் அவன் அவனுடைய கேரக்டர். அந்த கேரக்டரை சரி பண்ணதுக்கு குருவுடைய உரிமை உண்டு. உண்டுமா கிடையாதா? ஒருவனுடைய தவறுகளை திருத்ததுக்கு ஒரு குருவுக்கு உரிமை உண்டு. அது எந்த அடையாளம் பார்த்து திருத்த வேண்டாம். அவன் என் பிள்ளை இந்த தப்பு செஞ்சிருக்கான், அவனை நான் திருத்துவேன், முடிஞ்சு போச்சு. அவனுக்கு ஒரு அடையாளத்தை வச்சுக்கிட்டு அவன் இப்படி உள்ளவன் அதனால எனக்கு பிடிக்கும், இப்படி உள்ளவன் எனக்கு பிடிக்காது, அதை சொன்னாம்னா அவன் குருவாக இருக்கவே முடியாது. புரியுதா? அப்ப ஞானத்தை உணர்ந்தவருக்கு என்னது இல்லை, பாரபட்சம் கிடையாது. ஞானத்தை உணர்ந்தவருக்கு பாரபட்சம் கிடையாது. பரந்த மனநிலையில் இருக்கக்கூடிய ஒருவன் தான் குருவாக இருந்து கொள்ள முடியும். கோயில், ஒரு கோயிலை வச்சிருக்கிறோம். இந்த உருவத்துல கடவுள் இருக்காரு அப்படிங்கிறத மெய்ப்பிப்பது எப்படி? ஆயிரக்கணக்கானவர்கள் வந்துடுறாங்க, கும்பிடுறாங்க. அந்த எல்லாரும் சேர்ந்து கும்பிடக்கூடிய நேரத்துல ஆயிரத்துல நூறு பேருக்கு அவங்களுடைய உணர்வுகளுக்குள்ளேயும் உள்ளத்துக்குள்ளேயும் அந்த இடத்துல ஒரு திருப்தி கிடக்கும். அந்த திருப்தி அந்த நூறு பேரை சேர்ந்தவன் அந்த நூறு பேர் நிலையானவனாக தான். தொள்ளாயிரம் பேர் இந்த நூறு பேர் போயிருக்கான இதுல பலன் அடைஞ்சு நம்ம அந்த பலன் அடைறதுக்கு என்ன செய்யணும்? தொள்ளாயிரம் பேர் முயற்சி பண்றான். அது இந்த இடத்துல ஏன் முயற்சி பண்ணான்? அந்த இடத்துல அவனுக்கு கிடைத்த திருப்தி தான் அதுக்கு காரணம். புரியுதா? அந்த இடத்துல அவன் அடைந்த திருப்தி, அந்த பக்தன் அடைந்த ஒரு திருப்தி தான் காரணம். அது அந்த உருவத்தின் வாயிலாக வந்ததா அப்படின்னு கேட்டா அது சர்ச்சைக்குரிய விஷயம் இல்லை. அது வந்து மிகவும் ஞானத்தோடு சொல்லக்கூடிய விஷயம். பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமற நிறைந்திருப்பவன் பரம்பொருளாகும். பரம்பொருளுக்கு இந்த இடத்துல இருக்கான், இந்த இடத்துல இல்லைன்னு சொல்றதுக்கு யாருக்கும் என்ன செய்ய முடியாது, முடியாது. ஞானிகளுடைய வாக்கு, பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமற நிறைந்திருப்பான் இறைவன், அவர்தான் கடவுள். முப்பட்டை கண்ணாடின்னு ஆய்வு ஆய்வு கழகத்துல வச்சிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? சயின்டிபிக், அதாவது விஞ்ஞான ஆய்வகத்தில் முப்பட்டை கண்ணாடி அப்படின்னு ஒரு கண்ணாடி இருக்கு. அந்த கண்ணாடிக்கு முன்னால நம்ம போய் நின்னோம்னா நம்ம எந்த வடிவத்தில் இருக்குமோ அதே வடிவத்தில் ஏழு வர்ணம் தான் தெரியுமே தவிர நம்ம முகமோ கண்ணோ முடியோ தெரியாது. ஒரு மேப் ஏழு வடிவத்தில் தெரியும், ஏழு க கலர்ல. ஒரு உருண்டை கல்லை கொண்டு போய் அது பக்கத்தில் வச்சீங்கன்னா அந்த கல்லு தெரியாது, ஆனால் உருண்டை வடிவத்தில் ஏழு கலர் மட்டும் தெரியும், ஏழு வண்ணங்கள் மட்டும் தெரியும். இப்படி ஒவ்வொரு பொருளா ஜட பொருளிலும் ஜடா பொருளிலும் உள்ளுற நிறைந்திருக்கின்றது. இந்த ஏழு வர்ணங்கள் இருக்கு. இந்த ஏழு வர்ணம் என்பது என்னது? ஒளி, சப்த ஞான ஒளி, ஏழு விதமான ஒளி, பவர் இங்கிலீஷ்ல. அந்த பிரகாச நிலை, ஒளிக்கு மற்றொரு பெயர் ஜோதி. அப்போ ஜோதி வடிவமாக எல்லா பொருளும் இருக்கு. அதனால பகவான் இறைவன் என்பவன் ஜோதி சுரூபனாவான். அதனால இறைவனை நம்ம ஜோதி சுரூபனே நம்ம சொல்லியிருக்கோம்.
இப்படி ஒவ்வொரு பொருளிலுமே இருக்கு. அத மாதிரி அந்த ஒளிதான் ஆத்ம சக்தி. அந்த ஒளிதான் இந்த உலகத்தில் நிறைந்திருக்கின்ற ஒரு பரம்பொருளான ஒரு மகத்துவ சக்தி. அதான் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் துரிதத்தை பறிப்பவன் நாராயணன் என்று சொல்வதைப் போல ஜடப்பொருளிலும் ஜடா பொருளிலும் உயிருள்ள பொருளிலும் உயிரற்ற பொருளிலும் வண்ண வடிவத்தோடு ஏழு வர்ணத்தோடு இயக்க நிலைகளாய் ஒரு ஆற்றலாய் மறைபொருளாய் இருக்கின்ற ஒரு பெரும் சக்திக்கு பெயர் தான் இறைவன். அந்த இறைவன் என்னும் சக்தி நம்மளை இயக்குமா? இப்படி ஏழு வர்ணத்தில் இருக்கிறது இயக்கும். ஒரு கல்லுக்கு கூட பிரதிபலிக்கிற உணர்ச்சி இருக்கு. ஒரு கல்லை பார்த்தோன்னா நமக்கு ரெண்டு செகண்ட்ல மனசுல இது என்ன கல் அப்படின்னு தோணும். ஒரு வைரக்கல்லை பார்த்தோன்னா ஒரு உணர்ச்சி மாறுது. இப்படி ஒவ்வொரு பொருளிலும் ஜடப்பொருளிலும் நம்ம மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், ஜடா பொருளிலும் கிடைக்கும். நமக்கு மட்டுமா எண்ணாயிரம் ஜீவஜந்துக்களுக்கும் கிடைக்கும். அதனால எல்லா பொருளிலுமே இறைவன் அப்படிங்கிற ஒரு பரந்த சக்தி ஒளிமயமாக இருக்கிறது என்பதனால் தான் இறைவனை ஜோதி சொரூபன் என்று நம்ம சொல்றோம். இந்த ஜோதி சொரூபன் சொன்ன ஒரு சக்தியை விட்டுட்டு பல்வேறு வர்ணங்களையும் பல்வேறு உருவங்களையும் நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கோமே, இதெல்லாம் சரியா அப்படின்னு ஒருவர் கேள்வி கேட்பார். கேட்பாரா கேட்க மாட்டாரா? கேட்பார். அந்த கேள்வி என்ன? அந்த பரம்பொருளாகிய ஒரு சக்தி மனித சரீரத்துக்குள் பூரணமாக நிறைந்து அது மனிதனாகவும் இறைவனாகவும் மனிதனுக்கு காட்சியளித்து வாழ்ந்து வித்தியாசமான நிலைகளிலே காட்சி கொடுத்து பல தர்ம நெறிகளையும் அற்புதத்தையும் காட்டினதுனால சராசரி மனிதனுக்கு அது தெய்வத்தின் ரூபம் என்று நினைத்து உருவ அமைப்புகளை வச்சு நாம பக்தர்களாக இருந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப அந்த தெய்வமே மனித ரூபத்தில் வந்ததாக நாம் அதை வந்து பிரதிபலித்து வைத்துக் கொண்டோம். அந்த அவதாரங்கள் தான் நாம் இன்னைக்கு இந்த உலகத்துல வணங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அவதாரங்களும். அந்த அவதாரங்களில் நிறைந்திருக்கிற, நான் முதல்ல சொன்னேனே, ஜடப்பொருளிலும் ஜடா பொருளிலும் இருக்கின்ற ஜோதி வடிவமாக இருக்கின்ற அந்த ஏழு வர்ணங்கள் அந்த அவதாரமாகிய சரீரத்திலும் ஆன்மாவிலும் அது நிறைந்திருந்தால் அந்த ஜோதி நம்முடைய ஆத்ம உணர்வுகளுக்கு புகுந்து நமக்கு நற்பலனை கொடுக்கிறது என்பதைத்தான் ஞானிகள் அறிந்தார்கள். அந்த ஞானிகளின் மூலமாக இந்த ரூபங்களையும் பல்வேறு சிற்சில சிலை வடிவங்களையும் பல வண்ணத்திலும் பல எண்ணத்திலும் இறைவனை எப்படியெல்லாம் நம்ம பிரார்த்தனை செய்தாலும் நமக்கு அந்த உணர்வுகள் நம்முடைய ஆன்மாவோடு இணைந்து நற்பலனை கொடுத்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் உண்மையான ஞான நிலை. மனிதன் ரொம்ப அபூர்வமான பக்தி வைத்த உடனே அவதார புருஷர்களுக்கு வடிவம் வைக்கிறோம். ஸ்ரீராமன் அவருக்கு ஒரு வடிவம், முருகப்பெருமான் அவருக்கு ஒரு வடிவம், விநாயகமூர்த்தி அவருக்கு ஒரு வடிவம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வடிவத்தை நம்ம வச்சு இவங்கெல்லாம் கடவுளுங்கிற ஒரு மரபுரான ஒரு சக்தியை பெற்று இந்த உலகுக்கு வாழ்ந்து காட்டியவங்க, மனிதனாக இருந்து தெய்வமாக வாழ்ந்து காட்டியவங்க, தெய்வமே மனிதனாக வந்து வாழ்ந்து காட்டியவங்க. அதனால இவங்களுடைய ஆன்மாவை வணங்குவதனால நமக்கு ஒரு புண்ணியம் உண்டு என்று நினைத்து வழிபடுவதுதான் நம்முடைய குலமார்க்க வழிபாடுகளும் இந்த தெய்வ வழிபாட்டு சங்கல்பங்களும்.
இதுதான் நம்ம வந்து வணங்கக்கூடிய ஒரு முறை. அதனால நம்ம எந்த எந்த அவதாரத்தின் முன்னால போய் இருந்தாலும் சரி, எந்த சன்னிதானத்துக்கு போனாலும் எங்க போனாலும் நம்முடைய உள்ளத்தை பரந்த நோக்கத்தோட வச்சிருக்கணும். நம்ம மனசுக்குள்ள வந்து மத பேதம், இனப்பேதம், ஏற்றத்தாழ்வான பேதம், இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன் பகைவன் என்ற உணர்ச்சிகளை எல்லாம் கடந்து பரந்த நிலைகளோடு நம்ம உள்ளத்தை மாசில்லாத நிலையில் நம் உள்ளத்தை தூய்மைப்படுத்தி விட்டோம் என்றால் அந்த மாசில்லாத மனதுக்குள் ஈசன் எந்நாளும் குடியிருப்பான் என்று சொல்லி தெளிந்த அருள்வாக்கை தொடங்கி எல்லோரையும் வாழ வைக்கும்.